மக்களே, இப்ப என்னன்னா நம்மளோட முதல்வரான MK Stalin அவர்கள் ஒரு புதிய திட்டத்தை தொடங்கி இருக்காங்க. என்னன்னா உங்க கனவை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நம்ம மக்கள்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, தீய சக்தியான திமுக வீட்டுக்கு போகணும் அப்படிங்கறதான் எங்களோட கனவு அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் எழுதிட்டு இருக்காங்க. ஏன்னா நேற்றைக்கு பாஜகவின் முன்னாள் மாநில தலைவரான அண்ணாமலை அவர்கள் ஒரு காணொலி வெளியிட்டு இருந்தாங்க. என்ன அப்படின்னா, கொடுத்த வாக்குறுதிகள் எத்தனைய திமுக நிறைவேத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் வாயாலேயே வாக்குமூலம் கொடுத்துட்டு இருக்காரு நம்மளுடைய MK Stalin அவர்கள்.
100க்கு 99%.
389 வாக்குறுதிகளை
90% மேல் நிறைவேற்றி காட்டியிருக்கிறோம். 404 வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறோம். இந்த சாதனையை செஞ்சது திராவிட மாடல்.
இந்த மாதிரி பொய்யான விஷயங்களை மட்டும் தான் பரப்பிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த காணொலியில நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னா, திமுக அரசு கரும்பு விவசாயிகளுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேத்துச்சா இல்லையா, இன்னைக்கு இதுக்காக நடக்கக்கூடிய போராட்டங்கள் என்னென்ன அப்படிங்கிறதா இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், நான் logeswari. சரியா 5 வருஷத்துக்கு முன்னாடி 2021 எப்படியாச்சும் ஆட்சியில வந்துடணும் 10 வருஷம் கழிச்சு அப்படின்ற ஆர்வத்துல வந்து திமுக வந்து ஒரு 505 வாக்குறுதிகளை அள்ளி வீசியிருந்தாங்க. அப்படி விவசாயிகளை பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பல கதைகளை கட்டி விட்டுருந்தாங்க திமுக. இந்த 505 வாக்குறுதிகள்ல எத்தனை வாக்குறுதிகளை இப்ப நம்ம இருக்கக்கூடிய 2026 வரைக்கும் திமுக நிறைவேற்றி இருக்கு அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா, இதுல 13% தான் இவங்க நிறைவேற்றிருக்காங்க. அதாவது 66 வாக்குறுதிகளை மட்டும்தான் முழுமையா நிறைவேற்றிருக்காங்க. இன்னும் 66 வாக்குறுதிகள் வந்து கிடப்புல இருக்கு. அதோட 373 வாக்குறுதிகள் வந்து இன்னும் நிறைவேற்றவே படல, அந்த பக்கமே இவங்க போகல. சோ இந்த லட்சணத்துல விவசாயிகளை நாங்க பாதுகாக்கிறோம், அதோட சேர்த்து விவசாயிகளுக்கு கிடைக்கக்கூடிய மினிமம் அந்த இருக்கக்கூடிய ஊதியம் அப்படிங்கிறத வந்து நியாய விலை அப்படிங்கிறத நாங்க கொடுக்குறோம், அதோட சேர்த்து வேளாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை சொல்லி தான் இவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. ஆனா இன்னைக்கு விவசாயிகள் படக்கூடிய பிரச்சனைகள், சொன்ன வாக்குறுதியை ஒண்ணு கூட நிறைவேற்ற கிடையாது. அதோட சேர்த்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய நிர்வாக சீர்கேடுகள், லஞ்சம், அதோட சேர்த்து இங்க கொள்முதல் பண்றதுல இருந்து ஸ்டோரேஜ் அமைக்கிறதுன்னு சொல்லி இந்த மாதிரி பல வாக்குறுதிகளை விவசாயிகளுக்கு கொடுத்தோம் இந்த நாள் வரைக்கும் அதை செய்யாம இருக்காங்க அப்படின்னு தான் விவசாயிகள் குமிறிட்டு இருக்காங்க. ஏன்டா நாங்க திமுகக்கு வாக்களிச்சோம் அப்படின்ற வேதனையில இருக்காங்க. குறிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கரும்பு விவசாயிகள், அதுவும் பொங்கல் சீசன்ன்றதுனால இந்த கரும்பு விவசாயிகளுக்கு இவங்க கொடுத்த வாக்குறுதி என்ன, இப்ப கடந்த வாரத்துல இருந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 போராட்டங்கள் வந்து இந்த கரும்பு விவசாயிகள் முன்னெடுத்திருக்காங்க. பொங்கல் சீசன் அப்படிங்கிறது வந்து கரும்பு விவசாயிகளுக்கு ஒரு முக்கியமான காலகட்டம். இந்த காலகட்டத்துல தான் இவங்களுடைய இந்த சேல்ஸ் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். நிறைய வந்து கரும்பு வியாபாரம் அப்படிங்கிறது நடக்கும். குறிப்பா வந்து தமிழக அரசே வந்து நிறைய விவசாயிகள் கிட்ட இருந்து கொள்முதல் பண்ணுவாங்க. அப்படி கடந்த வாரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜனவரி 8ஆம் தேதியிலிருந்து நிறைய போராட்டங்கள் திமுக அரசுக்கு எதிராக கரும்பு விவசாயிகள் செஞ்சுட்டு இருக்காங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா நாமக்கல் பகுதியில வந்து மோகனூர் சர்க்கரை ஆலைக்கு பின்பாக வந்து ஒரு போராட்டமானது வெடிக்குது. ஏன்னா கடந்த 2021 தேர்தல் வாக்குறுதியின் போது டன் ஒன்றுக்கு 4000 வரைக்கும் கொடுக்கப்படும், அதுதான் வந்து ஸ்டேட் அட்வைசரி பிரைஸ், அதாவது மாநில நியாய விலைப்படி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு டன்னுக்கும் 4000 ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஆக்சுவலா இப்ப கொடுக்கறது பாத்தீங்க அப்படின்னா 3500 ரூபாய் தான் ஒரு டன்னுக்கு கொடுக்குறாங்க. அதுலயும் வந்து மத்திய அரசு கொடுக்கக்கூடிய நியாய விலை இருக்கு இல்லையா, ஃபேர் அண்ட் ரெமுனரேட்டிவ் பிரைஸ் வந்து 3550 ரூபாய் இருக்கு. கிட்டத்தட்ட 10.25% வரைக்கும் வந்து இவங்க குறைவாவே எங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயத்தை முன் வச்சு விவசாயிகள் வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க திமுக அரசுக்கு எதிராக. அடுத்தது தர்மபுரி மற்றும் சேலம் மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய கரும்பு விவசாயிகளும் போராட்டத்துல குதிச்சிருக்காங்க. கடந்த ஜனவரி 6ஆம் தேதியில இருந்து இவங்க போராட்டம் நடத்துறாங்க. எதற்காக அப்படின்னா சிகப்பு கரும்பு அப்படிங்கிறது தான் வந்து பொங்கல் சிறப்பு பரிசாக கொடுப்பதற்காக வந்து கவர்மெண்ட் வந்து விவசாயிகள் கிட்ட இருந்து வாங்கி மக்களுக்கு விநியோகம் பண்றாங்க. ஸோ அந்த ப்ரொக்யூர்மெண்ட்ல வந்து பிரச்சனை இருக்கு. எங்க கிட்ட இருந்து வாங்குறேன்னு சொன்ன விலை வந்து பாத்தீங்கன்னா 38 ரூபாய். இது வந்து இன்க்ளூசிவ் ஆஃப் லேபர் அப்புறம் வந்து டிரான்ஸ்போர்டேஷன் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா கொடுக்கக்கூடிய விலை அப்படிங்கிறது 13 ரூபாயை கழிச்சிட்டு 25 ரூபாய் தான் கொடுக்குறாங்க. அந்த 13 ரூபாய் அப்படிங்கிறது வந்து டிரான்ஸ்போர்ட்டுக்கும் லேபருக்கும் அப்படின்ற கணக்கு காட்டுறாங்க. நாங்க ஓப்பன் மார்க்கெட்ல போய் கொண்டு போய் வித்தாலே இதோட விலை அப்படிங்கிறது 38 ரூபாயில இருந்து 40 ரூபாய் எங்களுக்கு கிடைக்கும். ஆனா அரசு எங்க கிட்ட இருந்து கொள்முதல் பண்றேன் அப்படின்ற பேர்ல எங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான விலையை கொடுக்காம எங்களுக்கு 25 ரூபாய் தான் கொடுக்குறாங்க அப்படிங்கறத இவங்களோட பிரச்சனையா இருக்கு. குறிப்பா 67 விவசாயிகள் கிட்ட இருந்து அதை ப்ரொக்யூர் பண்றாங்க, 1100 ரேஷன் கடைகள்ல அதை விநியோகம் பண்றதுக்காக. ஆனா அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய விலை அப்படிங்கிறது வெறும் 25 ரூபாய் தான். இந்த மக்களோட கோரிக்கை என்ன இருக்கு, குறைஞ்சது எங்களுக்கு ஒரு 30 ரூபாயாச்சும் கொடுங்க அப்படின்றதுதான் இந்த விவசாயிகளோட வேதனையா இருக்கு. இதை திமுக அரசு செய்யல அப்படின்னும் திமுக அரசை எதிர்த்து இந்த விவசாயிகள் போராடிட்டு இருக்காங்க அப்படிங்கறதா செய்தி. இன்னொரு போராட்டம் எங்க நடக்குது அப்படின்னா இதே நாமக்கல் மாவட்டத்துல பள்ளிப்பாளையம் பகுதியில வந்து ஒரு ட்ரக்கை நிப்பாட்டிட்டு கரும்பு விவசாயிகள் போராட்டம் பண்றாங்க. எதுக்கு போராட்டம் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா கூட்டுறவு அதிகாரிகள் இருப்பாங்க இல்லையா, கோஆபரேட்டிவ் ஆபீசர்ஸ், ஒவ்வொரு 4000 கரும்புகளுக்கும் நீங்க 400 கரும்புகளை ஃப்ரீயா கொடுத்தாகணும் அப்படின்ற பிரஷர் அவங்க மேல போடுறாங்க. அதுலயும் குறிப்பா யாரெல்லாம் வந்து அதிகமா லஞ்சம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அவங்களுக்கு அந்த ஆர்டரை கொடுக்குறாங்க அப்படின்ற மனக்குமரலோட மக்கள் வந்து போராட்டத்துல இறங்கியிருக்காங்க. இந்த பொங்கல் கொள்முதல்ல ஊழல் நடக்குது, அதிகாரிகள் ஆட்டம் போடுறாங்க, இவங்களை கண்டிக்கணும், இவங்களை மாத்தணும் அப்படின்ற கோரிக்கை முன் வச்சு சாலை மறியல்ல ஈடுபட்டிருக்காங்க. சோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, மூச்சுக்கு 300 தடவை நான் உங்களுக்கான ஆட்சி கொடுக்கிறேன்னு சொல்லக்கூடிய திமுக அரசு, இது திராவிட ஆட்சி, திராவிட மாடல் அப்படின்னு சொல்லக்கூடிய திமுக அரசு விவசாயிகளோட வயிற்றுல அடிக்குது அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பா பொங்கல் போன்ற பண்டிகை விவசாயிகளுக்கான பண்டிகை. அவங்க வருடம் முழுக்க வந்து காத்திருந்து இந்த பண்டிகை நாட்கள்ல அவங்களுக்கு சேல்ஸ் நடக்கிறது தான் வந்து அந்த குடும்பங்கள் அந்த லாபத்தை பார்க்கும். ஆனா திமுக அரசு ஊழல் நிறைஞ்ச அரசு, சரியான அதிகாரிகள் இல்லை, சரியான விலை நிர்ணயம் இல்லை, இதுல லஞ்ச லாவண்யம் அப்படின்னு செய்யும் பொழுது இங்க மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கறதான் உண்மை. வாக்குறுதியின் போது நாங்க உங்களுக்கு 4000 ரூபாய் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு வெறும் 3500 ரூபாய் தான் டன்னுக்கு கொடுக்குறாங்கன்ற மனக்குமுறலும், அதோட சேர்த்து பொங்கல் வந்துருச்சு நம்ம எல்லாம் சந்தோஷமா கொண்டாடலாம் அப்படின்னு ஒவ்வொரு வீட்லயும் இன்னைக்கு வந்து அந்த சந்தோஷத்தை கெடுக்கக்கூடிய வகையில 38 ரூபாய் விலை நிர்ணயம் பண்ணிட்டு அவங்களுக்கு வெறும் 25 ரூபாய் தான் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த விவசாயிகளுக்கு எவ்வளவு வேதனையா இருக்கும். அது மட்டும் இல்லாம 4000 கரும்புக்கு 400 கரும்பு இலவசமா கேட்டா அந்த விவசாயிகள் எங்க போவாங்க? இந்த லட்சணத்துல ஆட்சியை நடத்திக்கிட்டு உங்க கனவை சொல்லுங்க நாங்க நிறைவேத்துறோம் அப்படின்னு திமுக ஒரு பொய்யான அரசியலை முன்னெடுக்குது. இதுக்கான பதிலை நம்ம சொல்றோம், திமுகன்ற தீய சக்தி வீட்டுக்கு போயே ஆகணும், அந்த விவசாயிகளோட வாழ்க்கை தரம் முன்னேறணும் அப்படிங்கிறதா இங்க பல பேரோட குரலா இருக்கு. மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.